அந்த காலத்தில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எப்படி இது அறுபது சித்தி, இது அறுபது வருஷம் இருக்குமா சித்தி ட்ரெஸ்ஸிங் டேபிள்?
எதுப்பா
ஆ இருக்கு, அங்கே இருந்தது
இது? இப்ப இப்ப
வாட்ச். அது வாட்ச் வந்து
ஐம்பது வருஷம்
இது இது சாந்தி கூட போன அந்த
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. தங்கத்தாய் தங்கத்தாய் போட்டோ போட்டு
தங்கத்தாய் இல்ல, தங்கத்தாய் சினிமா வந்தாலே கல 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 கலன்னு இருக்குமே.
வாங்கி கொடுத்த வாட்சு இது. எப்படின்னா ஓப்பன் பண்ணிட்டு
எங்க நடுவில் சினியா சொல்லுவாரு.
நீ அதை அசைக்க கூடாதுமா தாய், நின்னுடும்.
இல்ல நான் கோடு போட்டு வச்சிருக்கேன் ஐயா.
தெரியும் தெரியும். ஆமாம், இது சாவி
பாத்தியா? அதான்
ஆ வச்சு அப்படி கொடுக்கணும்.
எடுத்து விசில்
இந்த பக்கம் பத்து, அந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து சாவி கொடுத்தா ஓடிக்கிட்டே இருக்கும்.
அந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து. வாரத்து வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை கொடுக்கணும்.
வாரத்துக்கு ஒரு தடவை. ஆ ம்
இது இதோ சாவி.
ஓ, இது வச்சா?
இது நடுவில் வந்து இதை வச்சு இந்த பக்கம் ஒரு பத்து, இந்த பக்கம்
அந்த கீழே இருக்கிறதா டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் டைனி.
இந்த மேடம் உங்க யூடியூப்ல போடணும்ல, அதான் இதெல்லாம் பார்த்து எடுக்கிறாங்க.
ஒரு பத்து, வீக்லி. ஆமாம், இது வந்து எப்படியும் அறுபது வருஷம் ஆன வாட்சி இது.
இல்ல, நான் கூட இது மாதிரி பார்த்ததே இல்லையே.
அறுபத்தி மூணுடா.
அறுபத்தி மூணு வருஷம் உள்ள வாட்சி. இது வந்து பர்மா தேக்கில் பண்ண கட்டில் இது.
இது போல கட்டெல்லாம் எவ்வளோ தெரியுமா? ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும்.
ஆமா, அதே அந்த ஊரு இந்த ஊருன்னு மாத்தி மாத்தி கொஞ்சம் இதெல்லாம்
இது வந்து அறுபது வருஷம் ஆன கட்டில் இது.
ரெண்டு வருஷம் அப்படிலாம் போயிடு அந்த இதெல்லாம் கீழே ஊ முக்கி முக்கி காட்டுறா.
கண்ணாடி எல்லாம் இருக்கும்டா. கண்ணாடி தம்பிக்கு மட்டும் கொஞ்சம் நிறையா, உங்களுக்கெல்லாம் ஆஃப் ஆஃப் தான்.
போட்டோ எடுத்துக்க, போட்டோ எடுக்கணும். நீ உட்காந்து போட்டோ எடுத்துக்க.
இந்த
இது கப்பன் சாசரு. இது குட்டி பூனை. இது குட்டி ஃப்ளவரு. இது சின்ன கோழி.
ஆச்சி நிறைய பண்ணிருக்காங்க. கிரேப்ஸ்,
இது கிரேப்ஸு கிரேப்ஸு.
கிரேப்ஸ் கூட உனக்கு கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். கொடுத்துருக்கேன்.
பொம்மை
இது குட்டி பொம்மை.
குட்டிமா குட்டிமா
அதான் போதும் விடுங்க.
இது சி குட்டி கப்பன் சாசர் அது.
ஐயோ, அதையும் வாங்கி கொடுங்க.
விளையாட்டான் நம்மளுக்கு ஒன்றும் விளையாட ஒன்றும் இல்லையா அந்த.
நான் அவளை போட்டோ எடுக்க, அவளை போட்டோ எடுத்துக்க,
இது கொஞ்சம் பெரிய குட் சாசர் இது.
ஆமா, இது சரி, ஞாயிற்றுக்கிழமைனா போர் அடிச்சுட்டு உட்காந்துருப்பேன்டா.
அவளை கொடு, அவளை கொடுத்து
எனக்கு உங்க தாத்தா அவங்க ஞாபகம் வந்துச்சு, சித்தப்பா ஞாபகம் வந்துச்சுன்னா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்.
சின்ன சட்டை
இந்த மாதிரி உங்களுக்கு கூட கொடுத்துருக்கேன். நான் கூட தலைவலியா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லுவேன் இல்லை.
கொடுத்துருக்கீங்க கொடுத்துருக்கீங்க ஆ கொடுத்துருக்கீங்க. ஆமாம், இது சின்ன பூ.
இது நீ பார்த்துருக்கியாடா? இது ஆமா உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
இது
ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் கொடுத்தீங்க எல்லாருக்கும்.
இது கிரேப்ஸ்லேயே இது வேற கலர் இது.
அப்படியா? சரி சரி.
அத்தா நீங்க சொல்லிக் கொடுங்க அத்தை. ஒரு நாள் வாங்க, எல்லா துணியெல்லாம் நூல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க எல்லாமே.
ஆ ஆ நூல் இருக்கு என்கிட்ட, இருக்கு, கொண்டு வரேன்.
அவளுக்கு சொல்லிக் கொடுங்க,
ஆ சரி சரி.
இது கோழி
அவ அங்கே போய் கற்றுப்பான்.
இது இது ஒரு கோழி, இது
ஏன் அதை அப்படியே வீடியோ எடுத்துக்கணும்.
கோழி ஆ குருவி.
குருவி மாதிரி இது. ம்
இது
அந்த அதை இது கையில் கொடு,
இது சின்ன பிள்ளைங்களுக்கு ஷாஷ் இந்த இது
சாக்ஸு, குட்டீஸ்க்கு
அதை டாலர் கையில் கொடு.
போடுறது. ம்
சாக்ஸ் இது.
வேற என்னது? இந்த இது ஒரு கூடை.
இது குட்டி குட்டி சட்டை. இது ஒரு சின்ன கூடை.
ஆ நான் யாருக்கோ பின்னி வச்சேன். இந்த குட்டி பிள்ளைங்கன்னா இது வந்து இது பவுல் மாதிரி இருக்கும் இது.
இது மாதிரி பவுல் மாதிரி பெரிய பவுலு.
ஆ இதுல சும்மா இந்த சின்ன சின்ன ஆ குட்டி குட்டியா இருக்கும்.
அதில் குட்டி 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 குட்டி
இது இது வந்து லீஃபு லீஃபு.
குட்டி குட்டி ஓ லீஃபு. ம்
இது வந்து இது ஃபிஷ்ஷு.
ஓ ஃபிஷ்ஷு.
ஆ
ம்
அப்புறம் பட்டர்ஃப்ளை.
ஓ இது பட்டர்ஃப்ளை.
இந்த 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 பட்டர்ஃப்ளை நல்லா தெரியுது.
இப்ப போட்டோ நிறைய இருந்தா யூடியூப்ல நல்லா வராதாடா? போட்டோஸ் நிறைய இருந்தா இதுல இதே வர
இது ஒரு பட்டர்ஃப்ளை. இது இது சின்ன தட்டு. இது இது ஒரு சின்ன ஃப்ளவரு.
இது எங்கேயோ நீங்க போயிருக்கும் போது அந்த போட்டோ
இது ஒரு சின்ன கூடை.
இதுல போட முடியுமா?
இது மாதிரி சின்ன கார் மாதிரி, குட்டி காரு, குட்டி இது குட்டி குட்டி இருக்கு.
என்ன மேடம் எல்லாம் பிடிச்சிட்டீங்களா?
இது ஒரு சட்டை, அழகான குட்டீஸ்.
இல்ல மினிதா, இந்த சொட்டு உள்ள வச்ச பின்னால கொஞ்சம் இதா இருக்கும்.
இது சின்ன கூடை, குட்டீஸ்க்கு விளையாடுறதுக்கு அழகா இருக்கும். இந்த குட்டீஸ் பாருங்க, கப்பன் சாசர் மாதிரி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க குட்டி.
இது வந்து சம்மு சம்மு இருடா. இது வந்து குட்டி கப் அண்ட் சாசர். சம்முக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான்.
இதெல்லாம் பண்ணது யாருன்னு தெரியுமா? இதெல்லாம் பண்ணது எங்க புஷ்ப சித்தி தான் இதெல்லாம் பண்ணாங்க.
எங்க சித்தி.
சும்மா ஃப்ரீயாக இருக்க டைமு கூட வேஸ்ட் பண்ணாமல் நல்லா அழகாக பேரன் பேத்திங்களுக்குன்னு செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க சித்தி இதெல்லாம்.
சரி
ஆ, உங்க வரலாறு சொல்லுங்க சித்தி, நான் பேட்டி எடுக்கிறேன்.
சொல்லுங்க சித்தி, ரெக்கார்ட் பண்றேன்.
சரி சரி, நான் சொல்றேன் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்
ஹலோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பர்மாவிலேருந்து வந்தோம்.
ஆ ம் ம் ஐம்பத்தி ஏழுல
ஐம்பத்தி ஏழுல
போட்டிருக்கேன் இருக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல எங்களுக்கு ரங்கோன்லேருந்து வந்தோமா.
வந்தோம்.
ஐம்பத்தி ஒம்போதுல எங்களுக்கு கல்யாணம். அறுபதுல வசந்தி பிறந்தா, அறுபத்தி ஒண்ணுல சாந்தி பிறந்தா, அறுபத்தி நாலுல புனிதன் பிறந்தான், அறுபத்தஞ்சுல பிரேமா பிறந்தா.
ம் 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 பிரேமா. ம்
இப்போ பிள்ளைங்களோட பேரன் பேத்திங்களோட கூட்டன் குட்டிகளோட நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம்.
ம்
போதும்.
இன்னும் ஒரு பேரனுக்கு தான் கல்யாணம், அதையும் சொல்லிடுங்க. திலீபன் ஒண்ணுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா
ம் ஒரே ஒரு
அதான் எல்லா பேரும் பேர் சொல்லணுமா?
எல்லாம்
இப்ப
நிறைய அது ரொம்ப பெரிய கதையா போகுமா?
இப்போ இன்னும் இந்த ஸ்டோரி பெருசாயிடும்.
சரி, பர்மா பத்தின ஏதாவது சொல்லுங்க. பர்மா பத்தின எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி.
பர்மா பத்தி, பர்மாவில் வந்து நான் எனக்கு பாஷை அஞ்சு அஞ்சு பாஷை தெரியும்.
எதனால இங்க வந்தீங்க?
ஆ
Very good.
Hindi, தமிழ், இங்கிலீஷ், பர்மா, இதான் நாலு தான்.
ம் ம் ஆ
அதுதான்
நாலு வருது சித்தி.
ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ்,
நாலு. ம்
நாலா?
பர்மா, நாலு நாலு வருது.
நாலு இப்போ நாலு பாஷை தெரியும்.
ம்
ஆனால் நான் படித்தது அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான்
பர்மால
அங்க ஸ்கூல் இல்லையா சித்தி?
பர்மாவில். ஆ
அங்க ஸ்கூல் இல்லையா?
இருந்திருக்குமா?
ஸ்கூல் இருக்கு, ஏஜ் அட்டன் பண்ணா அனுப்ப மாட்டாங்க.
அஞ்சாவதுலயே அட்டன் பண்ணிட்டீங்களா?
ஆமா,
என்ன இது?
அப்போ வந்து எத்தனை வயசுல சே- சேர்ப்பாங்க? பெரிய ஆளான அப்புறம் சின்ன பிள்ளை மூணாம் வயசுல எல்லாம் மூணு வயசுல எல்லாம் அப்ப சேர்க்க மாட்டாங்க.
ஆமா, ஆறாவது ஆறு வயசுலதான் ஆறு வயசுலதான் ஒன்னாம் கிளாஸ் அனுப்புவாங்க.
ஆறு வயசுலதான் சேர்ப்பாங்க. அப்ப
இல்ல காலை தொடணும், அது அப்படிதான் உண்டாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படியா?
என்னப்பா நல்லா பேசினா உங்கள்கிட்ட இன்ட்ரி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கெல்லாம் நம்ம தமிழ் ஸ்கூல்லன்னா இல்லைன்னா பர்மா ஸ்கூல் தான் இருக்கும். ஆனா கண்டிப்பா பர்மா படிக்கணும்.
படிக்கணும்.
ம்
ம் பர்மீஸ் படிக்கணும். ஆ சொல்லுங்க ஆச்சி.
ஆ ரைட்டு.
அப்புறம்
படிக்கணும்.
ஹிந்தி ஹிந்தி எப்படி படிச்சீங்க?
ம்.
அங்கே ஸ்கூல் லாங்குவேஜா?
ஆ, ஹிந்தி ஆ, ஹிந்தி, பர்மா, இங்கிலீஷ், தமிழ் நாலு மொழி தெரியும் எனக்கு.
ம்
நான் பர்மாவில் படிக்கும்போதே எங்கள் ஸ்கூலில் எனக்கு லேஸ் பண்ணுறது, எம்ப்ராய்டிங் போடுறது, இல்லை கைவேலைகள் நிறைய சொல்லி கொடுத்தாங்க.
ம்
அந்த கைவேலை இன்னும் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அத குட்டி குட்டி ட்ரெஸ் அதெல்லாம் செய்வீங்க.
நான் ரொம்ப ஹாப்பியாக அதை செய்வேன்.
ஆ வேற அங்க வீடு அதெல்லாம் எப்படி இருக்கும்?
ஃபினிஷ்டுங்க.
தமிழ் தமிழ்
பர்மால வீடு.
வீடெல்லாம் இப்படி இப்படி சிமெண்ட் தரை இருக்காது,
நீங்க ஏரியா நீங்க இருந்து ஆ
ஆ
எல்லாம் பலகை, மரம்
மரப்பலகை.
உட்டு உட்டுல இருப்பான்.
வுட்டில் இருக்கும்.
ஆ.
ம் வுட்டு.
உட்டுலடா, தேக்கு தேக்கு மரத்துலயே எல்லாமே வீடே.
இப்போ இங்கே வந்து சிமெண்ட் போட்டிருக்கோம்ல, அது பூரா வுட்டு இருக்கும்.
ஆமா. ஆஹா.
உட்டுலயே இருக்கும் வீடு ஃபுல்லாவே.
வுட்டு இதுவும் வுட்டு தான் இருக்கும்.
அப்புறம் அங்க முடி ஜவுரி முடிலாம் நல்லா வைப்பாங்கன்னு சொன்னாங்களே.
ஜவு அவங்களுக்கு வந்து முடி நிறைய வளர்க்க மாட்டாங்க.
ஆ.
அந்த முடி நிறைய வளரும், அதை வளர விட மாட்டாங்க.
ஏன் சித்தி? ஏன்?
அப்படியே கட் பண்ணிடுவாங்க.
ஆ
ஃபுல்லாக கட் பண்ணி, ஆ இப்போ இதாக இருந்துச்சுன்னா இதை கட் பண்ணி இது ஒரு முடி மயிர் ஆக்கிடுவாங்க.
இவ்ளோ கட் பண்ணிடுவாங்களா?
ஆ
ஆஹா.
ஒரு முடி மயிறு இவ்வளவுன்னு விற்றுருவாங்க. அங்கே நல்லா இருக்கும், ஒரிஜினல் முடியா நல்லா இருக்கும்.
ஆ
ஆ ஆமா.
ம்
சின்னத்த சொல்லுவாங்க.
அப்ப விக்கிறதுக்காக தான் கட் பண்ணுவாங்களா?
நல்லா இருக்கும். பர்மா. ஆமாம்,
வேற என்ன ஸ்பெஷல் அங்க?
அப்படியா?
யாரும் நிறைய முடி வளர்க்க மாட்டாங்க.
அவ்வளவுதான்.
ம் ஆனால் அவங்களுக்கு நல்லா வளரும், நல்லா நீட்டாக வளரும்.
ரொம்ப ஸ்பீடா வளரும்.
ஒ- ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நல்லா முடி முடிமேறுவாங்க. அங்கே முடிமேறு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால்
ஆமா, வழுவழுன்னு சூப்பரா இருக்கும்.
ஆமாம்,
சைனீஸ்காரங்க. ஓகே, இன்டர்வியூ முடிச்சுக்கலாமா?
ஃபினிஷ்.
ஆ ஓகே.
செவக்குட்டி புஷ்ப போட்டிக்கிட்டே இருக்கீங்களா? பூட்டி தானே வரும். ஆ
பூட்டி பூட்டி பூட்டி.
என்னடி சொல்லும், கோவமா வருது, கோவமா வருது.
ஹாய் சொல்லுங்க.
ஆ அது ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.
அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த அமுடுக்கு. கொடுத்துரு அந்த அமுடுக்கு, அந்த அமுடுக்கு தான்.
அவளுக்கு இந்த பொம்மை பிடிச்சி.